தன்னுயிரை தந்த வீரமறவர்களை போற்றும் ஒரு புனித நாள். இது ஒரு வீர வழிபாடு. தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மையை மீட்க காக்க போராடிய ஆகச் சிறந்த ஒரு தலைவனின் வரலாற்று நாள். பேச பயந்த ஒன்றை எல்லோரையும் பேச வைத்த பெருமகனின் வரலாற்றை பேசும் நாள். பண்டை பெரும்புகழ் கொண்ட பாருக்கு வீரத்தை சொன்ன பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த ஒரு மூத்த இனமான தமிழ் பேரினத்தின் மக்கள் நாம். உலக மொழிகளின் தாய்மொழியாக இருக்கிற எம்முயிர் தமிழ் மொழி சிதைந்து அழிந்து கலை இலக்கிய பண்பாடு, அவனுடைய தொன்று தொட்ட வழிபாடு எல்லாம் சிறுக சிறுக அழிந்து இனம் ஒரு அழிவின் விளிம்பிக்கு வந்த பிறகு இயற்கை தாய் தனக்கு ஒரு பேரிடர் வருகிற போது தன்னை தற்காத்துக் கொள்ள புதிதாக ஒன்றை தகவமைத்துக் கொள்வாள். அதுபோல தமிழ் தாய் தனக்கு ஒரு பேரழிவு வருகிற போது தன்னை காக்க மீட்க ஒரு மீட்பனை பிரசவித்தார். பாராண்ட பரம்பரையில் வந்த அவன் தன் ஊர் காக்க ஒரு படை கட்டினான்.
தாயின் முளைப்பாலோடு வீரம் உண்ட அந்த வீர திருமகன் தன் முன்னவர்கள் முன்வைத்த வீர முழக்கத்தை உள்வாங்கினான். அவர்களின் மூச்சு காற்றை சுவாசித்தான், நேசித்தான். அவர்கள் கையளித்த கனவை நினைவாக்க களமாடினான். அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. உயிரை இழக்கலாம், உரிமையை இழக்கலாமா? உயிரினும் மேலானது நமது உரிமை. 1000 ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியினும் சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேலானது. அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதைவிட மேலானது. தன் முன்னவர்கள் தனக்கு தந்த இந்த லட்சிய முழக்கத்தை நம் தாயக மண்ணிலே முன்வைத்தான். இதை உள்வாங்கிய நம் உடல்.